ஸ்வேதா சுருக்கம் சொல்லிடுவோம். ஸ்வேதா ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஃப்ரேமில் பார்க்கும்போது நல்லா கொழு கொழுன்னு ஹீரோயின்
பார்க் திரைப்பட ஆடியோ லான்ச் விழாவில் பேசிய பிரபல இயக்குனர் பேரரசு அப்படத்தின் ஹீரோயின் ஸ்வேதா டுவாரத்தை குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசியிருப்பது அங்கிருந்த பெண்களிடம் முகம் சுளிக்க வைத்துள்ளது.
ஸ்வேதா டாரதி, டாரதி பாரதிக்கு போல இங்கே டாரதி ஸ்வேதா சுருக்கம் சொல்லிடுவோம். ஸ்வேதா ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஃப்ரேமில் பார்க்கும்போது நல்லா கொழு கொழுன்னு ஹீரோயின். அப்போல்லாம் சிம்ரன், த்ரிஷா இவங்க தான் ஸ்லிம்மாக இருப்பாங்க. ஒரு பக்கம் ஜோதிகா கொழு கொழுன்னு இருப்பாங்க. அதுக்கப்புறம் குஷ்பு அவங்க கொஞ்சம் கொழு கொழுன்னு இருப்பாங்க. வந்த புதுசில் நயன்தாராவும் கொஞ்சம் கொழு கொழுன்னு தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க உடம்பு குறைச்சிட்டாங்க வச்சுங்களேன். இப்போ இப்போ வர எல்லா ஹீரோனுமே ரொம்ப ஸ்லிம்மாக பத்து நாள் பட்டினி கிடந்த மாதிரி இருக்காங்க. ஆனால் ஸ்வேதா வந்து இதில் பழைய ஹீரோயின் மாதிரி நல்லா ஃபேஸ்லாம் கொஞ்சம் கொழு கொழுன்னு, என்ன முழு முழுன்னு அப்படிதாங்க. ஒரு சதைப்பிடிப்பு இருக்கணுங்க. க ஹீரோ டைரக்டருக்கு கதைப்பிடிப்பு இருக்கணும், கதாநாயகிக்கு சதைப்பிடிப்பு இருக்கணும். நம்மளாலே காஞ்சி போடுறாங்க இங்கே, அங்கேயும் ஹீரோயின் காஞ்சி போட்டு வச்சுக்கல, என்னங்க ரசிக்கிறது அது? அது பா ஆமாம், அது அவர் தான். அதான் சொல்கிறேன்ல, அவங்க எண்ணத்துக்கு தான் வார்த்தை வருங்க. எங்கள் தலைவர் எல்லாத்தையும் த தலை எல்லாருக்கும் எல்லாத்துலேயும் அவர் தான் தலைமை இன்னைக்கு. ஆமாம், அது ரொம்ப ஸ்வேதா அழகாக இருக்கீங்க. அப்போட இப்போ உடம்பு குறைச்சிட்டு நினைக்கிறேன். குறைக்காதீங்க. உங்களுக்கு வந்து அந்த சதைப்பிடிப்பான இதுதான் அழகு. இதுக்கு மேலே உடம்பு குறைச்சிடாதீங்க.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.